ஏல பாத்தீங்களா, மெட்ராஸ்ல இருந்து வந்து நம்மள கூட பார்க்காம ஏத்து விட்டு பொண்ண சைட் அடிச்சுக்கிட்டு நிக்கான். இவன் எங்க விளங்க?
ஏலா இவனை நல்லா பாத்துக்கிடுங்களா, இன்னும் 5 வருஷத்துக்கு இவனை பார்க்க முடியாது.
ஏலே
ஏலா சுந்தரி என்னாச்சு? கோழி கொத்துச்சுமா?
ஏல கோழி கொத்தலையே.
புளி வந்துருச்சுமா.
ஏலா சத்தமுதி வந்தியா எங்களை வந்து பாக்காண்டா, நாங்க நாடகம் போடுறோம்ல.
இல்ல எப்போ?
ஏல இன்னைக்கு சாயந்தரம்.
பேரன்புமிக்க நாடக ரசிக பெருமக்களே, நமது தேரியூர் முத்தாரம்மன் கலாமன்றத்தாரின் முத்தான மூன்றாவது படைப்பு முதுமை ஊசலாடுகிறது என்ற நாடகம் இன்னும் சிறிது நேரத்தில் ஆரம்பமாக இருக்கிறது. அனைவரும் கண்டுகளிக்கவும்.
நம்ம கேட் எடுப்பா பாப்பா.
எடுத்தாலும் எடுக்கும்
கொண்டகார மகனே, கொண்டகார நட்டுமே குரங்கி வேலை பார்க்கிறியா? வெஷா மோதி.
யார் உள்ள திட்டுறது என்ன?
ஏ ஆக்காட்டு கொண்டைக்காரனுக்கு ஒரு சுண்டக்காரன் பிறக்கும். இத பெத்த கொண்டைக்காரன் விலங்கு வாங்குற.
ஏலா இல்ல வாரேன். ஏலா யாருல என்ன திட்டுது? யார் திட்டுது? யாருல என்ன திட்டுனது? ஏலா யாரு என்ன திட்டுனது? தட்டி கேட்காம இத நான் விடவே மாட்டேன். யாருல என்ன திட்டுனது? பெரிய மனுஷன் பேசாம இருக்கலாம்.
தங்கச்சி தங்கச்சி
ஏலா பாசமலர் பொங்கிட்டியாலா?
என்னமா என்னாச்சு?
யோ நாடகத்துக்கு தானே துட்டு கொடுத்து கூட்டிட்டு வந்த.
ஆமா.
பின்ன இந்த ஆளு என்ன சும்மா சீண்டிட்டு இருக்காரு?
வெட்டல.
ஏல துட்டுல.
அப்ப வெட்டல.
டொனேஷன்ல 2000ல. ஏல பாருடா.
பேர் என்ன?
எவனுக்கு தெரியும்? இந்த ஊர்ல எல்லா பேரும் கொண்டைக்காரன் கொண்டைக்காரன்.
பொண்ணு கிட்ட போய் கொண்டக்காரங்கிற. ஏல ராஜா தேசிங்கன்னு சொல்லுல.
நான் சொல்ல மாட்டேன்.
ஏல துட்டுல.
ஆமா, இவரு பேர் ராஜா தேசிங்க. வெளியே தான் குதிரையை நிறுத்தி வச்சிருக்காரு.
போய் மேய்ச்சிட்டு வரல போல. அண்ணே துட்டு. ஏல நாடகம் முடிக்கல தாரல.
குடில குடிப்பாரு.
ஏல யாருல குடிப்பாரு?
துட்டு துட்டு அப்படியே சுத்தி போய் உள்ள பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஏல செத்த மூதி. ஏல சுத்தி டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு ஷார்ட் கட்ல வழி இருக்குல பாக்குறீங்களா? இங்க பாருங்களா.
ஏல இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்த நீ?
நீ தான் ஹீரோ, நேரத்துக்கு வர மாட்டேல.
லாண்டரிக்காரன் லேட்ல. நான் என்ன பண்ண?
ஏதாவது ஒரு இளவு.
யாராவது பாத்துருவாங்க பாருங்க சீக்கிரம்.
ரொம்ப நாளைக்கு ஒரு கிழமை மாட்டிருக்கான். உடனே ஊரை கூட்டிடுவோமா?
இல்ல நம்ம எதுக்குல ஊரை கூட்டணும்? மின்னல் கொடியோட அண்ணன் குடிகாரா இருக்கான், அவனை கூட்டிட்டு வந்தா அவனே ஊரை கூட்டிட்டு போறான்.
சரி வா.
எவ்வளவு வா இப்படி
போவேன், எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏய் வாவே வெளிய.
ஐயோ இன்னும் தொடவே இல்ல, அதுக்குள்ள எவனோ கத்துறானே பாரு.
ஐயோ எங்க அண்ணன்.
அண்ணனா?
ஐயோ, அருவாளோட நின்னுகிட்டு இருக்கானே, நான் என்ன பண்ணுவேன்? ஊருக்கு பெரிய மனுஷனாச்சே, பஞ்சாயத்தை கூட்டிடுவானே, நான் என்ன பண்ணுவேன்?
கிழவன் நல்லா மாட்டிக்கிட்டான்.
வேய் வெளியே வா.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? உன் வீட்டுக்கு வந்து நான் என் புத்தியை செருப்பால அடிக்கணும்.
இனி கிழவனவ ஊரு பஞ்சாயத்துல உட்கார முடியாதுல.
வரல, நான் கதை உடைச்சிட்டு வந்துருவேன்.
இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது. எங்க அண்ணன் கதை உடைச்சிட்டு உள்ள வந்துருவோம், யாருமே போயிடலாம்.
வெட்டிடுவோம் போல இருக்குல்ல.
எவ்வளவு வாங்கின? எவ்வளவு வாங்கின?
200 ரூபா.
தூக்கி எறி, மூஞ்சில தூக்கி எறி. போட்ட போத பத்தல, இதை நான் வச்சுக்கிட்டுமா?
சரி வர்றேன்.
நாளையில இருந்து ரெகுலரா வந்து போருவே.
நீ இவளுக்கு அண்ணன் தானே? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
ஊரை கூட்டுவான்னு நினைச்சோம், வேற மாதிரி கூட்டு கொடுக்குறான். சரி, டிராமாக்கு நேரமாச்சுல, வா போலாம்.
நீ எல்லாம் ஒரு மனுஷனா? ஐயப்பனை எழுந்து நிக்கிற தங்கச்சி அண்ணன் தான் காப்பாத்துவா. ஆனா நீ இப்படி குடிச்சு குடிச்சு நாசமா போறதும் இல்லாம நான் வாழ்ற வாழ்க்கையை கெடுக்கிறியே, இது நியாயமா?
என்ன பண்றது, நீ இப்படி மோசமா வாழ்றதுனாலதான் நான் இப்படி குடிச்சு குடிச்சு நாசமா போறேன். வரட்ட, போட்டு வர்றேன். ஆடல் பாடல் கூடல் விளையாடல் அத்தனையும் நிறைந்த ஓவியம், அதுதான் எங்கள் காவியம். முதுமை ஊசலாடுகிறது, ஊசலாடி கொண்டிருக்கிறது, ஊசலாடும்.
ஐயோ ஏல ஐயா, ஏல குறுக்க நிக்க என்னலே மேக்கப் சீக்கிரம் போட்டு விடல, தனியா பேச விட மாட்டேங்கிறானுங்களா.
மேக்கப் போடுறேன். இதாச்சுண்ணா.
ஏல ஏல நீ என்ன பண்ற?
என்ன ஜட போடுறேண்ணா.
ஏல ஜட போடுற வட போடுறேன்னு ஜட எங்கல இருக்கு?
பின்னால இருக்கு.
ஜட மூக்குல இருக்க மாதிரி முன்னால முன்னால வந்து நிக்க. ஏல போற பின்னால. இல்ல போற அந்த பக்கம். இல்ல போற. நடிக்க வந்தீங்களா? பேர் என்ன?
சத்யா.
உன் பேர் என்ன?
சரளா.
என்ன உரலா?
இந்த கிண்டல் தானே வேணாம்.
சரளா தமாசு.
ஐயோ
அண்ணே, வெகமனே வெகமனே.
எல்லாம் அங்கே இல்ல. யாரும் இல்ல. நீ என்ன மீச?
மீச போட வந்தானே. சிவாஜி மீசனே.
ஏ நீ ஹீரோவா?
இல்லனே.
பின்ன செகண்ட் ஹீரோவா?
இல்லனே.
டாக்டரா?
இல்லனே.
இன்ஸ்பெக்டரா?
இல்லனே.
பின்ன என்ன வேஷம்?
போஸ்ட் மேனே.
ஏல போஸ்ட் மேனுக்கு சிவாஜி மீசியா? ஏல அந்த மைய கூட
இந்தாங்கண்ணா.
இதான் மீச போலாம்.
என்னண்ணே என் கன்னத்துல போட்டு விட்டுருக்கிய?
ஏலா போஸ்ட்மேன் வேஷத்துக்கு நெத்தியில் கூட போடுவான். அப்புறம் நடிக்க வந்தியா? நீ நடிக்க வந்தியா?
மேக்கப் மேக்கப் மேக்கப்
மேலா பொல்ல புடிச்சு நாயே குறுக்க வந்து பேசிட்டு இருக்கிற யார்ல நீ?
உதட்டு சாயம் போடணுண்ணே.
உதட்டு சாயமா?
ஆமாண்ணா.
ஏலா அந்த உதட்டு சாயத்தை கொஞ்சம் குடுல. இந்தாலா காட்டலா. ஏலா உதட்டு சாயம் போட்டு விட்டாச்சு. நாடகம் முடிய வரைக்கும் இதை அழியாம பாத்துக்கணும். குறுக்க வந்து கேட்டீங்கன்னா போட்டு விட மாட்டோம்.
சரி, நல்லா பாத்துறேண்ணா.
இந்த வாயிலேயே நாடகத்துல நடிக்க போறியா? போய் நடிலா.
சரி வரேண்ணா.
ஆகலாம். மவனே, இன்னைக்கு நீ ஜனங்க கேட்ட செருப்படிதான் வாங்க போற.
எங்களது நாடகம் தொடங்குவதற்கு முன்பாக உங்களை எல்லாம் வியப்பில் ஆழ்த்துகின்ற வண்ணம் சென்னையிலிருந்து வந்திருக்கும் பிரபல திரைப்பட பின்னணி பாடகர் ஜேசுதாஸ் அவர்கள். நன்றி நன்றி, ஆதரவுக்கு நன்றி. பிரபல திரைப்பட பின்னணி பாடகர் SP Balasubramaniam அவர்கள். நன்றி நன்றி, மிக்க நன்றி. இவர்களெல்லாம் போலவே திறமையுடன் பாடக்கூடிய எங்களது நண்பர் செல்லப்பா அவர்கள் இப்பொழுது உங்கள் முன்பாக கானமழை பொழிவார்கள்.
இல்ல, யாரு கேட்டுல போய் அனௌன்ஸ் பண்ண?
இல்ல, விஷயம் தெரியாம பேசிட்டு தான் ஏற்கனவே செருப்பு கட்டி காட்டிட்டு இருக்கான். தயவு செய்து மனோ ஒரு வரைக்கும் ஒரு பாட்டா போடு போல.
உன் கால்ல விழுந்து கெஞ்சி கேட்கணும்ல, எனக்கு பாட தெரியாது, என்ன விட்டுல.
சரி போ, இங்க வழி இல்ல.
தள்ளு. தள்ளுல குண்டா. இல்ல இப்படி வழி இல்ல, வேற எப்படி போறது?
ஏலா, கூட்டத்தை பார்த்தாலே இப்படி வேத்து வடியுதே, இவனுங்களை நம்பி லவ் பண்ண முடியும்னு நினைக்கிற? இல்ல சும்மா இல்ல பாடுவாரு. ஆமா, பாடி கிழிச்சான். மூஞ்ச பார்த்தா தெரியல. ஏலா செட்டமுதி,
என்ன வேலை பாக்குறிய?
எப்பா
ஒருத்தி குனிஞ்சு வேலை பார்க்க, இன்னொருத்தி நிமிந்து வேலை பார்க்க.
எப்ப வயக்காட்டுல அப்படித்தான் வேலை பார்க்க முடியும்?
ஏன் அண்ணாச்சி பொண்ணுகளை திட்டாதவே.
இல்ல மண்டை பொண்ணுகளை சொன்னா உனக்கு பொத்துட்டு வருதா? ஏ லூசு மூதி, ஏடா இப்படி குழந்தைகளை பயமுறுத்துற?
முதலாளி என்கிட்ட சோறு கொடுப்பியாளா?
இப்பதான் நாத்து நட்டுருக்கோம், அது பயிராகி நல்லா இருந்ததுக்கு அப்புறம் அறுத்து பொங்கி உனக்கு சோறு போடுற, வந்து சாப்பிட்டு போ. போடா.
போடா. உன்னை யார் கேட்டா? நீயா முதலாளி? எவருதான் முதலாளி? முதலாளி இம்புட்டு சோறு கொடு, பசிக்குது.
சோறுல காசு வேணா தரட்டா?
என்னவே இது?
காசு பெட்ல வச்சிருக்கல.
இப்ப நீ அந்த லூசு காசு போட போறியா?
ஆமா.
பேசாம உள்ள வைவே.
ஏன்?
சுத்தி நிக்கிறவங்க எல்லாம் பார்க்க போறவா?
இப்படி சோறு கூடு முதலாளியா?
அவளே கிழிஞ்ச துணியோட இருக்கா. களை எடுக்கிற பார்த்தாலுங்களா காரி துப்பாடுங்க.
ஐயோ, அந்த மடிப்புக்கே மாந்தோப்பு எழுதி வைக்கலாமே.
காசை உள்ள வைவே.
முதலாளி இம்புட்டு சோறு கூடு முதலாளி.
சோறு இல்லடா.
முதலாளி
ரொம்ப சந்தோஷமாவே.
முதலாளி அந்த சோறு குடுப்பியாடா?
வாடா.
தங்கமே தங்கம். இல்ல நாடகம் தான் முடிஞ்சு போச்சுல, பிறகு எதுக்கு நேத்து போட்ட மேக்கப் கூட அழிக்காம வரியே?
என்ன இவன் விளங்காதவனா இருக்கான். நாடகம் முடிஞ்ச மறுநாளே ஊரை ஒரு சுத்தி சுத்தி வந்தோம்டா, அவன் அவன் நடிச்சதுக்கு ஏத்த மாதிரி நிறைய சைட்டு விழும்ல.
அப்ப போங்கல.
அட விஷமுதி, நேத்து நாங்க நடிச்சதை விட நீ பாடினதுதான் நல்லா இருக்குன்ட்டானுவ.
ஏலே, அதனால நீ இன்னைக்கு எங்களோட வார.
அட போங்கல,
நீதான் ஹீரோ, நீதான் ஹீரோ, ஹீரோ, ஹீரோ.
நேத்து மாதிரி தினம் நாடகம் நடந்தா ஜாலிதான்.
ஒண்ணும் சிக்க மாட்டேங்க.
அங்க பாருங்களேன், கல்லூட்டுக்கார மௌனம் கரசல்கார பேத்தியம் வராள்வ.
உனக்கு மட்டும் தானா? எங்களுக்கு தான்.
எலே எலே, ஸ்டைலா வாங்கல, காட்டா மாதிரி வராதீங்க.
ஏலா, அது யாரு? நம்ம ஊர் பயிலவ தானே? ஏலா, கண்ணு மூடிட்டு வாங்களா, அநியாயமா ஒருத்தனை ஊரை விட்டு அனுப்பிச்சிடாதீங்க.
இல்லை, இவ்வளவு நம்மள பார்க்க மாட்டாளுவ, ஒரு அழிப்பங்கதை போடு.
கண் பார்க்க உடல் உண்டு, கட்டிப்பிடிக்க உடல் இல்லை, அது என்ன?
என்ன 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 சொல் முருகா.
போக.
என்னல ஒருத்தியும் காணோம்.
ராத்திரி பூரா நாடகம் பார்த்தாலுவல தூங்கிருப்பாளுவ.
அப்ப நான் ஒண்ணு பண்ணுதேன்.
என்னல?
ஒரு பாட்டு பாடுதேன். பாட்டை கேட்டதும் படுத்துட்டு அத்தனை பேரும் எந்திரிச்சு வாழுவ.
இல்ல பாடில.
என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய்?
ஆமா, ஒருத்தையும் காணோம்.
நான் உன்னை நினைத்தேன்.
ஆஹா, என் கைகள் உன்மேல் பட்ட போது என்ன உணர்ந்தா?
ஆஹா, கல்யாணியின் குரல். கல்யாணி, ஏன் பேண்டை கிழித்து விட்டாய்? ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய்? தேரையூர் மண்ணோடு சேர்ந்த தெள்ளமுது, கிழவர்களே இல்லாத தனிமை பொழுது, இந்த வடக்கு வீதியிலே உன் இசை என்னும் இன்ப வெள்ளத்தில் நீந்தி விளையாட ஓடோடி வந்த என்னை ஏமாற்றாதே கல்யாணி. பாடு பஞ்ச கல்யாணி, ஓ பாடு.
சாரி க மா ப த நி நி நி.
வக்கட்டு என்ன நல்லா பாத்துக்குங்கப்பா. இன்னும் 5 வருஷத்துக்கு இவனை
எந்த ஊரில் எந்த நாட்டில் எங்கு காண்போமோ?